என்னைக்கு OPS பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொன்னாரோ அன்னைக்கே தோல்வி உறுதி செய்யப்பட்டுருச்சு. அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தோல்வி தான். ஏன்னா பழனிசாமியை தலைவராக இல்லை, தொண்டனா கூட யாரும் ஏற்றுக்கல.
OPS இப்போ என்ன முடிவு எடுக்க போறார்? இப்போ டிசம்பர் ஜனவரிக்குள்ளே ஏதோ ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். ஒன்று, நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ அலையன்ஸ்குள்ளே தொடர்றது, இல்லையா விஜய் கூட டிராவல் பண்ணுறது, அல்லது சீமானோட டிராவல் பண்ணுறது.
எங்களுக்கு நோக்கம் அதிமுகவை புரட்சி தலைவரின் கட்சியாக, புரட்சி தலைவி வழிநடத்திய கட்சியாக மீண்டும் மலரச் செல்வதுதான் பிரதான நோக்கம். தேர்தல் களங்களுக்கு போகிறது, கூட்டணியில் சேர்றதுங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்தான். முதல் முக்கிய தேவைங்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைந்த அதிமுகவாக மாற்றணும், பழனிசாமியின் தலைமையை அப்புறப்படுத்திவிட்டு.
இது நடக்காவிட்டால்?
நடக்காவிட்டால் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் வழியில் அவங்க கொள்கையில் பயணத்தை மேற்கொள்வோம். எங்களுக்கு எதிரி யாருன்னு தெரியும், எப்போ வேணாலும் அவரை வீழ்த்திக்கலாம். துரோகியத்தை இந்த தேர்தலில் நாங்கள் வீழ்த்துவோம். அந்த துரோகி கூட யார் கூட்டணி வச்சாலும் வேறு வழி இல்லாமல் அவங்களையும் வீழ்த்துவது தான் எங்களுடைய தேவையாக இருக்கும்.